அனைவருக்கும் வணக்கம். மெல்லிசை மன்னர் M.S. Viswanathan பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். கேரள மாநிலம் பாலக்காட்டுக்கு அருகில் உள்ள எலப்பள்ளியில் சுப்பிரமணியம் நாராயணகுட்டியம்மாள் தம்பதியின் மகனாக 1928ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி பிறந்தவர் M.S. Viswanathan. இவர் தன் 4வது வயதில் தந்தையை இழந்து தாத்தா வீட்டில் வளர்ந்தார். நீலகண்ட பாகவதரிடம் கர்நாடக இசை கற்று 13வது வயதில் கச்சேரியும் நிகழ்த்தினார். இசையமைப்பாளர் ஆர். சுப்பராமனிடம் உதவியாளராக இருந்தார். சுப்பராமன் உடல்நலக்குறைவால் மறைய அவர் ஒப்புக்கொண்ட தேவதாஸ், சண்டிராணி, மணமகள் படங்களுக்கு உதவியாளர் ராமமூர்த்தியுடன் இணைந்து பாடல்களை முடித்துக் கொடுத்தார். பணம் படத்தில் இரட்டை இசையமைப்பாளர்களாக அறிமுகமாகினர். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்திற்கு பின் தனியாகவும் இசையமைத்தார். இளையராஜாவுடன் இணைந்து இசையமைத்ததுடன் பல இசையமைப்பாளர்களிடமும் பாடியுள்ளார். சில படங்களிலும் நடித்துள்ளார். 1000த்திற்கும் மேற்பட்ட படங்களுக்கு மேல் இசையமைத்த பெருமை இவருக்கு உண்டு. இசை பேரறிஞர், கலைமாமணி விருதுகளை பெற்ற இவர் தனது 87வது வயதில் 2015 ஜூலை 14 காலமானார். தமிழ்தாய் வாழ்த்துக்கு இசையமைத்தவரும் மெல்லிசை மன்னர் என்பது சிறப்புக்குரியது. நன்றி.